அனைவருக்கும் நாடிகார்த்தி வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோட வார கடைசியில் எப்பொழுதுமே நம்ம ஒரு நாள் கோயிலுக்கு போகிறது வழக்கம். அதுபோல் இன்றைக்கி நம்ம ஒரு பெருமாள் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பட்டுக்கோட்டையிலிருந்து வல்லம் திருக்காட்டுப்பள்ளி சாலை வழியாக கோவிலடி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கல்லணையிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவில் கும்பகோணம் திருவையாறு சாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலடின்றது பேர் எப்படி வந்தது, இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படிங்கிற விவரத்தோட இந்த கோவில் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் இருப்பாங்க. இது 108 திவ்ய தேசங்களில் 6வது திவ்ய தேசமாக விளங்குது. அந்த கோயிலுடைய பெருமையை நான் உங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சென்னையில் மகாபலிபுரத்தை நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு ஈசிஆர் வழியாக போகும்போது எப்படி கடற்கரை வழியாக போகிறோமோ அது போலயே இந்த சாலை வழியாக நம்ம பயணம் செய்யும் பொழுது காவேரி கரையை தொடர்ந்தே நம்ம போயிட்டுருப்போம். இந்த சாலை பூம்புகார் வரைக்குமே போகுது. இந்த கோவில் பஞ்ச அரங்கத்தில் ஒரு திருத்தலமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு நம்ம வரணும் அப்படின்னாக்கா தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் நிறைய பேருந்துகள் இருக்குது. அதுபோல் திருச்சியிலேருந்து நம்ம கல்லணை வந்துட்டோம்னா அங்கிருந்து கும்பகோணம் போகக்கூடிய இந்த பாதையில் நம்ம இறங்கிட்டோம்னா இங்கிருந்து நம்ம கோவிலுக்கு நடந்தே போயிடலாம். அந்த அளவுக்கு கிட்டக்க தான் இருக்குது. இந்த கோவிலில் மூலவர் அப்பகுடத்தான், தாயார் கமலவல்லி அப்படிங்கிற பெயரில் விளங்குறாங்க. திருவிழா சமயத்தில் உற்சவராக அப்பால ரங்கநாதர்ன்ற பெயர்லையும் தாயார் இந்திராதேவின்ற பெயர்லையும் திருவீதி உலா வருவாங்க. இந்த கோவிலுக்கு ஒரு 2 சிறப்பான கதைகள் இருக்குது. ஒன்று உபரிசிரவசு அப்படிங்கிற பாண்டியன்மன் ரொம்பவே பலசாலி. காட்டுக்கு போய் வேட்டையாடுற சமயத்தில் யானை மதம் கொண்டு ஒரு ஆசிரமத்துக்குள்ளே நுழையிறத பார்த்துறாரு. அதனால் அவர் அம்பு எய்தி அதை கொல்லும் பொழுது இவருக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்துடுது. இந்த தோஷத்தை நீக்கிறதுக்காக தன் குலகுருவோட என்ன செய்யலான்னு கேட்கும் பொழுது, நீ இந்த மன்னன் பதவியிலிருந்து நீங்கி இந்திரன் துர்வாசர முனிவரால் சாபம் பெற்று தன் சாபத்தை நீக்கிய இடமான தஞ்சை மாவட்டத்தில் புரச மரங்கள் நிறைந்த கோவிலடி கோயிலுக்கு போய் நீ தவம் செஞ்சு உன்னுடைய பாவத்தை நீக்கிக்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் இங்கே வராங்க. பாண்டிய மன்னன் தன் தோஷம் நீங்கிறதுக்காக டெய்லி 1000 பேருக்கு இந்த இடத்துல அன்னதானம் வழங்கிட்டு இருக்கிறத பார்த்த பரந்தாமன் மனமிறங்கி ஒரு நாள் அதிகாலையில் மன்னன் தூங்கிட்டு இருக்கும் பொழுது எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கொடுக்குறாரு. மன்னன் வெகுண்டு எழுந்து பரந்தாமனாக வந்திருக்கக்கூடிய அந்த முதியவரை பார்த்த உடனே கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பூஜைக்கு தேவையான எல்லா வேலையும் முடிச்சுட்டு அன்னைக்கு உணவுக்கான எல்லா வேலையும் அதையும் செஞ்சு முடிச்சுட்டு அந்த உணவை அவருக்கு பரிமாறும் பொழுது 1000 பேருக்கு செஞ்ச உணவை ஒரே ஆளே சாப்பிட்டுட்டு எனக்கு இன்னும் பத்தலை வேணும்னு சொல்லி கேட்குறாரு.
அதுக்கு மன்னன் வந்து கொஞ்ச நேரம் பொறுத்திருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு தேவையானதை செஞ்சு தரேன்னு சொல்லுவார். ஆனால் அந்த முதியவராக வந்திருக்கிற பெருமாள் சொல்லுவார், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நெய்யினால் செய்யப்பட்ட அப்பந்தான் எனக்கு வேணும், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, ஒரு குடம் முழுக்க வேணும்னு சொல்கிறாரு. உடனே மன்னன் முதியவர் கேட்டதை செஞ்சு கொடுப்பாங்க. அதனால தான் இங்கே பெருமாள் அப்பா கொடுத்தான் ரங்கநாத பெருமாளாக விளங்குறாங்க. இந்த கோவிலில் பெருமாள் எழுந்தருளிக்கணுன்றதுக்காகவே வைகுண்டத்தில் ஒரு சமயம் பட்டிமன்றம் நடக்குது. இரு தாயார்கள், அதாவது வைகுண்டத்தில் sridevi podevi இவங்களில் யார் பெருமை மிக்கவங்க அப்படின்னு சொல்லி விவாதம் நடக்கும் பொழுது எல்லாருமே பூமி தேவிக்கு சாதகமாக பதில் சொன்ன உடனேவே sridevi கோவிச்சுட்டு இந்த இடத்துல புரச மரத்துக்கு அடியில் வந்து அமர்ந்துடுறாங்க. அந்த சமயத்தில் பெருமாள் வந்து, நீ முதல்ல இந்த கோயிலுக்கு வந்திருக்க, அதனால் உனக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீ எனக்கு எப்பொழுதுமே உயர்ந்தவள் தான் அப்படின்னு சொல்லி தனது மார்பில் அவங்கள வந்து வச்சுருப்பாங்க. அதனால தான் இங்கே நம்ம பெருமாளை பார்க்கும் பொழுது அவருடைய மார்பில் sridevi அமர்ந்திருக்கிறத பார்க்க முடியும். அந்த பெருமை இந்த கோவிலுக்கு உண்டு. நாளடைவில் புராண காலத்தில் இந்த இடம் திருப்பேர்நகர் அப்படிங்கிற விளங்கி இப்போ கோவிலடின்ற பெயரில் விளங்குது. இங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கொண்ட ரங்கநாத பெருமாளை நம்ம முழு உருவமாக பார்க்க முடியாது. முதல் 6 மாதத்துக்கு முகத்திலிருந்து இடை வரைக்கும், அடுத்த 6 மாதத்துக்கு இடையிலிருந்து கால் பகுதி வரைக்கும் பார்க்க முடியும். அந்த ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் திரை போட்டு மறைச்சிருவாங்க. மார்க்கண்டேய ரிஷிக்கு யமபயம் நீக்க இந்த திருக்கோவிலுக்கு தீராத பிரச்சனை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேண்டி கொள்கிறவங்க, தீராத பாவம் செஞ்சுட்டு பாவத்தை நீக்கணும் அப்படிங்கிறவங்களும் இந்த கோயிலுக்கு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, வியாபார நிமித்தமாக நமக்கு தொய்வுகள் இருந்ததுன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இங்கே இருக்கக்கூடிய தாயாருக்கு குங்கும அர்ச்சனை நம்ம செஞ்சோம்னாக்கா நமக்குள்ள அந்த பிரச்சனைகள் நீங்கி நல்லது நடக்குன்ற நம்பிக்கையும் இருக்குது. இந்த கோவிலுக்கு namalawar வந்து பெருமாளை கடைசியாக வணங்கிட்டு மங்களாசாசனம் பண்ணி இந்த கோவிலில் தான் அவர் மோட்சம் அடைஞ்சிருக்காரு. அதனால் நம்ம ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வந்தோம்னா நமக்கும் கண்டிப்பாக வைகுண்ட வாசம் நிச்சயன்றது ஐதீகம், நம்பிக்கை இன்னமும் இருக்குது. பஞ்சரங்கம் சொல்லக்கூடிய மைசூர் ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆதிரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம் மத்திய ரங்கமாக சொல்லப்படுது, கும்பகோணம் சாரங்கபாணி கோயிலை சதுர்த்த ரங்கமாக சொல்லப்படுது. அடுத்து இப்போ நம்ம போன திருப்பேர்நகர் கோவிலடியில் இருக்கக்கூடிய அப்பால ரங்கநாதர் கோயிலை பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இந்த கோயிலுக்கு நீங்கள் ஏற்கனவே போயிருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்துங்க. இது போன்ற தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம் சொந்தம் தொடர மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.